ஹாய் சுட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். பெரிய கடை வீதியில் நடந்து போய்கிட்டு இருந்தப்போ ஒருத்தட்ட மற்றொருவன் வந்து குறுக்கிட்டு என்னவோ கேட்டான். அவர் நின்றுட்டு பளீர்னு ஒரு அறை கொடுத்தார். அதை பார்த்த மற்றவங்க, ஏன் ஐயா அவனை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர், இவன் என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி, என்ன அந்தஸ்து, என்ன தரம், இது என்ன இடம், வீதியில போய்கிட்டு இருக்கப்போ திடீர்னு வந்து பெண் கேட்குறான் அப்படின்னு. கூடியிருந்தவங்க அடிபட்டவனை பார்த்து, ஏன்பா இந்த மாதிரிலாம் தவறு செய்யலாமா? நம்ம வீட்டு பெண்களோட அவங்க வீட்டுக்கு போய் கேட்கறது தானே ஒரு முறை இருக்குல்ல, இப்படி நடு ரோட்டில் நின்று கேட்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அடிபட்டவன் கன்னத்தை தடவிக்கிட்டே, நான் அவரை பெண் ஒன்றும் கேட்கல, சட்டை பையில் இருக்கிற பேனாவை தான் எழுத கேட்டேன். பேனான்னு சொல்லியிருந்தா இது நடந்திருக்காது. ஆங்கிலத்தில் பெண் அப்படின்னு கேட்டனால வந்த வினை இது. இது அவரோட வினை மட்டும் இல்லை, பிறமொழி சொற்களை நம்மோட தமிழோட கலந்து பேசுறதுனால இன்னும் வெறும் வம்புகள் தான் எவ்வளவோ எவ்வளவோ. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.